சகோதரர் வைகோ அவர்கள் உரையாற்றுவார்.
பொது வாழ்வில் அர்ப்பணிப்போடு கூடிய தியாகம், அரசியல் களம் போர்க்களமாகிற போது எதிரிகள் எவ்வளவு வெள்ளமாக வந்தாலும் அதை பற்றி கிஞ்சித்தும் கவலைப்படாமல் தன் ஆவியை தருவதற்கும் தயாராக இருக்கின்ற லட்சிய வீரர்கள்தான் செங்கொடி ஏந்துகிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் என்பதை நினைவூட்டுகிற விதத்திலே அப்படியெல்லாம் தியாக உணர்வோடு வாழ்ந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, உபகண்டத்தினுடைய அரசியல் வரலாற்றிலும் அழியாத புகழை பெற்றிருக்கின்ற தியாக பெருஞ்சுடர் காமராஜர் அவர்களுடைய பெயராலே அமைந்திருக்கக்கூடிய இந்த பெரிய மண்டபத்தில் ரத்தம் சிந்தவும் உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கிறவர்கள்தான் கம்யூனிஸ்ட் என்பதை லெனின்கிராடிலும் ஸ்டாலின்கிராடிலும் அன்றைய அடால்ஃப் ஹிட்லருடைய நாஜிகள் படையை நிர்மூலம் செய்து அந்த இரண்டாம் உலக யுத்தத்தினுடைய போக்கை திருப்பிய அந்த காலகட்டத்திலே லெனின் அவர்களையும் ஸ்டாலின் அவர்களையும் உலகம் பூராவும் இருக்கக்கூடிய பொது உடைமை சித்தாந்தத்திலே ஈடுபாடு கொண்டவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்த வேளையில் இங்கே இந்திய உபகண்டத்திலும் ஆர் எஸ் எஸ் விதைக்கப்படுகிற போது அது நாட்டை பாழாக்கும் என்பதனால் அதை வீழ்த்துவதற்கு நாம் உருவாக வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அடையாளமாக திகழ்கின்றவர்களில் மூத்த தலைவர்களுடைய தலைவர்களை பற்றி சொன்னார். அங்கே ஏ கே கோபாலன் இருந்தார், இ எம் எஸ் நம்பூதிரிபாடு இருந்தார், சுந்தரையா இருந்தார். அப்படிப்பட்ட தலைவர்கள் வரிசையிலே இங்கே தோழர் சங்கரையா இருந்தார். அப்படிப்பட்ட தலைவர்கள் உருவாக்கி வருகிற போது அடுத்த தலைமுறையிலே இருந்து நம்முடைய சீதாராம் யெச்சூரி அவர்கள் குறிப்பிட்டதை போல, நான் சென்னை பட்டணத்திலே பிறந்தவன், நான் சத்திரிய பிராமண குலத்தை சேர்ந்தவன். ஆனால் என்னுடைய வீட்டில் என்னுடைய துணையாருடைய தந்தையார் சூவி இயக்கத்தை பின்பற்றுகின்றவர். அதனால் இங்கே கேட்டார் அவர் முன்பு பேசியவர், அப்படியானால் நான் இஸ்லாமியனா இந்துவா என்ற இதை சேர்ந்தவன் ஒன்றும் சொல்ல முடியாது, நான் ஒரு இந்தியன் என்று சொன்ன சீதாராம் யெச்சூரி அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில், படத்திறப்பு விழா நிகழ்ச்சியில் உரையாற்றுவதற்கு வாய்ப்பு கொடுத்த தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிற தமிழ்நாடு மாநில செயலாளர் அருமை தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களே, படத்தை திறந்து வைத்து சிறப்பு செய்திருக்கின்ற அரசியல் தலைமை குழு உறுப்பினர் காம்ரேட் அசோக் தாவ்லே அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுவிட்டு அடுத்த சில நிகழ்ச்சிகள் தயாராக தவிர்க்க முடியாத காரணத்தால் தொடங்கி வைத்து உரையாற்றிய தமிழகத்தினுடைய பொற்காலமாக திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கும், இந்த கட்டத்தில் தான் இந்த இந்துத்துவ சக்திகள், சனாதன சக்திகள் தலைவிரி தாடுகிற வெறிக்கூச்சல், வேங்கைகளும் சிங்கங்களும் உலவுகிற காட்டில் சமயத்தில் நரிகளின் ஊழை சத்தமும் இடையிலே வரும். அதை போல இந்த தமிழ்நாட்டிலே நாங்கள் இந்துத்துவாவை நிலைநாட்டி விடுவோம் என்று அரசியல் சட்டத்தையே தூக்கி எறிந்துவிட்டு நாங்கள் தயாரிக்கிற அரசியல் சட்டம்தான் இனி வருங்காலத்திலே இந்தியாவுக்கு இருக்கும் என்று உத்தரப்பிரதேசத்தில் தர்ம சன்சத் மாநாட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலே நடத்தி அதிலே போட்ட அந்த தீர்மானம் அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய அடித்தளம் இதுதான் என்று சொல்லிவிட்டு இனிமேல் இந்த நாட்டை இந்தியா என்று அழைக்கக்கூடாது, பாரத் என்று தான் அழைக்க வேண்டும். இனிமேல் இந்த நாட்டில் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஓட்டுரிமை கிடையாது, வாக்குரிமை கிடையாது. இனி இங்கே நாங்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த தத்துவங்கள் தான் இந்த நாட்டை ஆளும் என்று இவ்வளவு தைரியமாக மதச்சார்பின்மையை ஒழித்து கட்டுவோம் என்று சொல்லிக்கொண்டு பொது சிவில் சட்டத்தை வருகிற நாடாளுமன்றத்திலேயே ஒருவேளை அவர்கள் அறிமுகப்படுத்தி அதனை வெற்றி பெற முயலக்கூடும் என்பதனால் ஒரு பேராபத்து உபகண்டத்து அரசியலை சூழ்ந்திருக்கிற வேளையில் இனி இந்த போராட்ட களத்திலே சேனாதிபதியாக இருந்து நடத்த வேண்டிய சீதாராம் யெச்சூரி மறைந்து விட்டார் என்பது இந்திய பொதுவாழ்வுக்கு பெரும் இழப்பு, பொதுவுடைமை தத்துவத்துக்கு பெரிய இழப்பு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய ஜனநாயக சக்திகளுக்கு யெச்சூரியினுடைய மறைவு ஒரு பெரும் இழப்பாகும். ஒரு பெரும் தர்ம யுத்தத்தை நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம். அடுத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அதற்கு முன்னாலே அவர்கள் இந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து பொது சிவில் சட்டத்தையும் நிறைவேற்றிவிட்டு அவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற பொது உடைமை இயக்கங்களுக்கு சவால் விட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு சொல்வேன், உடைந்து நொறுங்கிவிடும் உங்கள் திட்டம். இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல. அண்ணாவே சொன்னார், அது ஐம்பத்தாறு தேசங்களாக ஐநூறு சமஸ்தானங்களாக இருந்தது. அவை அனைத்தையும் ஒன்றிணைத்தவன் வெள்ளைக்காரனுடைய துப்பாக்கியும் லத்திக்கமும் தான் என்று எட்டு வருடம் சிறையில் இருந்த சஞ்சீவ ரெட்டி சொன்னார். ஆகவே இந்த ஒற்றுமை என்பது நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இந்தியா உருவாகி இருந்தாலும் அதற்கு முன்னால் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எங்கே இருந்தது இந்தியா என்று திராவிட இயக்கத்திலே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உணர்வோடு இருக்கக்கூடிய நான் எந்த உணர்வுகள் மாணவனாக இருந்தபோது அறிஞர் அண்ணாவால் ஊட்டப்பட்டதோ அது மறந்து விடாமல் நான் சொல்லுகிறேன். இந்த இந்துத்துவ சக்திகளும் சனாதன சக்திகளும் ஒரு காலம் ஜெயிக்காது. அது நொறுக்கப்படும், அது உரு தெரியாமல் அழைக்கப்படும் என்ற உணர்வோடு இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன். அதையும் மீறி அவர்கள் அப்படி இந்தியா என்ற பெயரையே மாற்றி அரசியல் சட்டத்தையே மாற்றி மதச்சார்பற்ற தன்மையையும் அழிப்போம் என்று நீங்கள் சொன்னால் வருத்தப்படக்கூடாது. சிலர் சோவியத் யூனியனை விட வலுவான ஒரு நாடு உண்டா? அவர்கள் லெனின்கிராடிலும் ஸ்டாலின்கிராடிலும் ஹிட்லரின் நாஜி படைகளை விரட்டி அடித்தவர்கள். அப்படிப்பட்ட செஞ்சேனையை கொண்டிருக்கக்கூடிய சோவியத் ரஷ்யாவில் ஒரே நாடாக இருந்த அந்த சோவியத் ரஷ்யாவை ஒருமைப்பாட்டை காப்பாற்ற முடியவில்லையே, பதினைந்து நாடுகளாக சிதறுண்டு போயிற்று. அதே நிலைமை இந்தியாவிலும் ஏற்படும். அவர்கள் இந்த இந்தியா என்பதை அவர்கள் சனாதன சக்தியாக உருவாக்க நினைத்தால் சமஸ்கிருதத்தையும் இந்தியையும் நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திணித்தால், ஜனநாயகத்தை காவுவாங்க நினைத்தால், அதை எதிர்த்து போராடுகிற கூட்டம் தான் இந்தியா என்ற இந்த கூட்டணி. தமிழ்நாட்டிலே நமது முதலமைச்சர் தலைமையிலே அது வலுவாக இருக்கிறது. இந்தியா பூராவிலும் இன்றைக்கு வலுவாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அடுத்த நாடாளுமன்ற தேர்தலிலும் நம்முடைய இந்தியா அணிதான் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதியோடு அதற்கு பாடுபடக்கூடிய ஒரு பெரும் தளபதியை சீதாராம் யெச்சூரியை இழந்து விட்டிருக்கக்கூடிய நேரத்திலே நான் இதை சொல்ல விரும்புகின்றேன்.